ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த லைவ் ஆன்டி ஃபங்கல்ஸ் தான் வந்து Conticion பண்ணுறதுக்காண்டி இந்த தண்ணியில் ஒரு 2 ட்ராப் விட்டுட்டு ஃபிஷ்ஷை வந்து நம்ம அதில் விட்டுறலாம். விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா வேறு டேங்க்கில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 1 2 ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், 2 ட்ராப் தான் விட்டுருக்கேன், அதுவே போதும். ஏன்னா இது நம்ம அதிலே வச்சிருக்க மாட்டோம். Conticion பண்ணுறதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகும் இல்லைங்களா, அதுக்காக அதில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் மிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி இது எடுத்திருக்கேன். அது எதுன்னு உங்களுக்கு தெரியும். அது தெரியுங்களா, தண்ணி நல்லா ப்ளூ கலரில் மாறுறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஃபிஷ் இதில் போட்டு வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ Conticion பண்ணுறதுக்கு ஆல்ரெடி Fish வந்து இதில் வச்சுருந்தோம். தண்ணியில் வந்து கொஞ்சம் இந்த தண்ணிக்கு செட் ஆகட்டும்னு சொல்லி இப்போ வந்து தனியாக போட்டு வைக்கிறதுக்காண்டி டப்பில் எல்லா இதுலேயும் வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அதை வந்து நம்ம இப்போ வந்து ஃபிஷ்ஷை விட்டுறலாம். ஓகேங்களா? ஃபிஷ்ஷை விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா டேங்க் செட் பண்ணதுக்கப்புறமா நம்ம Fish எப்படி இருக்குன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபிஷ்ஷை கட் பண்ணி அதில் விட்டுடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து நான் கேலக்ஸியில் மேல் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? மேலே நல்லா பார்த்துக்குங்க. அது இப்போ கட் பண்ணி இந்த ஒயிட் கலர் டப்பில் நம்ம விடுறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபீமேல் எடுக்கிறோம். கேலக்ஸியில் ஃபீமேல் நல்லா எல்லோ இதெல்லாம் நல்லா எக்லோட இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம கண்ணாடி டேங்க்கில் போட்டுட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. ஓகேங்களா? அடுத்து சாமுராயில் ஃபீமேல் எடுக்கிறோம். பிளாக் சாமுராயில் ஃபீமேல் நல்லா இருக்கு. ஃபீமேல் நல்லாவே சூப்பராக இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மேல் எடுப்போம். சாமுராய் மேல், மேல் செம்ம பேட்சுங்க. நல்லா நல்லா உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். மேலு நல்லா அந்த ஒயிட்டு பிளாக் மட்டும் மேலே அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்க. எனக்கு மேல் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். Thank you friends.
Okay friends, ஒரு வழியாக நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணி கண்டிஷன் பண்ணுறதுக்காண்டி நம்ம ஃபிஷ் எல்லாம் தனியாக விட்டாச்சு. பாருங்கள், மேல் வந்துமே சாமுராய் மேல் கொஞ்சம் பரவாயில்ல, ஆக்டிவாக தான் இருக்கா அப்படி. இது ஃபீமேலு, ஃபீமேலுமே ஆக்டிவாக இருக்குது. அதாவது ஆக்டிவானா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகலை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கேலக்ஸி மேல், ஃபீமேலு, இதுவும் கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்காங்க. இவர் தான் ரொம்ப டயர்டாக இருக்கார். ஆனால் கவரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப துளுச்சி. பட் இது அந்த அளவுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல நம்ம. இங்கே பாருங்க, இவரு தான் ரொம்ப டயர்டாக இருக்கார். அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு 2 செகண்ட் அந்த வாரத்துலேயே படுத்துட்டு இருந்தாரு. இப்போ தான் நல்லா மூவ் ஆகிற அப்படி பார்ப்போம். நம்ம தண்ணிக்கு செட் ஆனதுக்கப்புறம் இங்கே இந்த ஆன்டி ஃபங்கல்ஸ் போட்டிருக்கிறதுனால இது ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கண்ணாடி இதில் போட்டுக்கலாம். ஏன்னா அதுக்கு தண்ணியெல்லாம் கண்டிஷன் பண்ணி பாதாம் லிப்லாம் போட்டு வச்சிருக்கேன் ஆல்ரெடி. ஓகேங்களா, பார்ப்போம். நம்ம இதை வந்து உள்ளே எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்த வீடியோவில் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா, சைடு வியூ இது, ஏன்னா இது ரெண்டும் டிரான்ஸ்பரண்ட்டு பிளாஸ்டிக்ன்றதுனால இதில் தெரியும். இது ஃபீமேலு, உங்களுக்கு தெரியுதா? அது அந்த பக்கம் இருக்குது ஃபீமேல் இல்லைங்களா? எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இதில் வந்து தெரியாது இல்லைங்களா, அது வந்து இங்கே க்ளோஸ் அப்பில் டாப் வியூ. இவர் தான் ரொம்ப டயர்டாக இருக்காரு, அவர் படுத்து அப்படியே தான் இருக்காரு. பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி, thank you.